தலைமை செயற்குழு உறுப்பினர், கிருஷ்ணராயபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர், பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அக்கா திருமதி சிவகாம சுந்தரி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் அம்பாள் நந்தகுமார் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய அனைத்து செயலாளர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர் உள்ளிட்ட வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள், மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் இருக்கக்கூடிய மாவட்ட கழக நிர்வாகிகள் தொடங்கி நேரத்தின் அருமை கருதி அனைவருடைய பெயரையும் சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு அனைவரையும் கேட்டுக்கொண்டு, கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் வருகின்ற 17ஆம் தேதி கழகத்தினுடைய முப்பெரும் விழா நடத்துவதற்கான அனுமதிகளை வழங்கி அதற்கான பணிகளை நாம் தொடங்கி இருக்கின்றோம். கரூர் மாவட்டத்திற்கு அனுமதி கொடுத்து முப்பெரும் விழா நடைபெறுவதற்கான பணிகளை தொடங்கிய சூழலில் 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் தொகுதிகள் வாரியாக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை செய்து அதில் முதல் கூட்டமாக கிருஷ்ணராயபுரம் சட்டப்பேரவை தொகுதியினுடைய செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உங்களிடத்தில் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் பகுதி நகர ஒன்றிய பேரூர் கழகத்தின் சார்பிலும் அனைத்து நிர்வாகிகளிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொள்வது, நடைபெறுகின்ற முப்பெரும் விழாவில் நாடே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு 1 லட்சம் இருக்கைகள் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இருக்கைகள் 1 லட்சம் என்று சொன்னால் கலந்து கொள்வோர் எத்தனை லட்சம் என்பதை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அனைவரும் இணைந்து தலைவர் வழங்கிய அனுமதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் முப்பெரும் விழாவை ஒரு வெற்றி விழா மாநாடாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு அச்சாரமாக அமைந்திடும் வகையில் அனைவரும் ஒன்றுபட்டு மிக சிறப்பாக முப்பெரும் விழாவை நடத்திட வேண்டும். எனவே வருகை தந்திருக்கக்கூடிய பகுதி நகர ஒன்றிய பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள், அணியினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், BLA 2 உள்ளிட்ட பூத்து கமிட்டியினுடைய நிர்வாக பெருமக்கள், ஏனைய கிளைக்கழகத்தினுடைய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் உள்ளிட்ட அனைவருமே உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளும் இதிலே பங்கெடுத்து மிக சிறப்பாக அதற்கான பணிகளை நாம் செய்திட வேண்டும். எனவே நம்முடைய தலைவருடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் மற்ற மாவட்டங்களில் நடைபெற்ற முப்பெரும் விழாவை விட கரூர் மாவட்டத்தில் இது ஒரு மாநில மாநாடு என்ற வியக்கத்தக்க வகையில் மிக சிறப்பாக எழுச்சியோடு அமைந்திட வேண்டும். அதற்கு அனைத்து நிர்வாகிகளும் முழு ஒத்துழைப்பை வழங்கிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக இந்த 4 ஆண்டுகளில் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நம்முடைய கிருஷ்ணராயபுரம் சட்டப்பேரவை தொகுதியில் அரசு வேளாண்மை கல்லூரி அமைப்பதற்கான இடங்களை தேர்வு செய்து கொடுத்து விரைவில் அதற்கான கட்டிடப் பணிகளை இதே கிருஷ்ணராயபுரம் தொகுதியிலே நாம் தொடங்க இருக்கின்றோம். தரகம்பட்டியில் இருக்கக்கூடிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டிடத்தை கட்டி மாணவ செல்வங்களுடைய பயன்பாட்டிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார்கள். அதே போல கரூர் மாநகராட்சி பகுதியில் சடப்பரட்டி ஊராட்சி முழுவதுமாக புதிய காவிரி குடிநீர் திட்ட பணிகள், பாதாள சாக்கடை அமைப்பதற்கான நிதிகளை கொடுத்து விரைவில் நாம் அந்த பணிகளையும் தொடங்க இருக்கின்றோம். இன்னும் ஒரு மகத்தான சிறப்பாக நம்முடைய உப்பிடமங்கலம், ஜெகதாபி, வெள்ளினை உள்ளிட்ட 7 கிராம ஊராட்சிகளை உள்ளடக்கி நதிநீர் ஏற்று பாசனத்தின் மூலமாக விரைவில் அரசனுடைய ஒப்புதலை பெற்று அந்த திட்டத்தை நாம் தொடங்க இருக்கின்றோம். நம்முடைய மாவட்டத்தில் முதல் திட்டமாக அந்த நதிநீர் ஏற்று பாசன திட்டம் 7 கிராமங்களை உள்ளடக்கிய 500 ஏக்கர் பாசனம் பெறுகின்ற அளவிற்கு அந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டு அதற்கான பணிகளை நாம் விரைவிலே தொடங்க இருக்கின்றோம். இப்படி தொடர்ச்சியாக அரசனுடைய திட்டங்களை வழங்கியிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இன்னும் ஒரு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் நம்முடைய கடவூர் பகுதியில் 250 ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டிருக்கின்றன. எனவே விரைவில் அரசனுடைய ஒப்புதலை பெற்று கடவூர் பகுதியிலிருந்து கரூருக்கு வேலைக்கு வருகின்ற நிலையை மாற்றி கடவூர் பகுதியிலேயே புதிய தொழிற்சாலைகள் உருவாக்குவதற்கான அந்த அனுமதிகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே 4 சட்டப்பேரவை தொகுதிகளையும் ஒன்றாக நினைத்து அனைத்து தொகுதிகளுக்கும் சரிசமமாக வளர்ச்சி திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி பாராட்டக்கூடிய விழாவாக இந்த முப்பெரும் விழாவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, அரசினுடைய திட்டங்கள் குறிப்பாக மகளிர் உரிமை தொகை தொடங்கி அரசினுடைய பேருந்துகளிலே கட்டணமில்லாத விடியல் பயண திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, 2 லட்சம் விவசாயிகளுக்கு மின் இணைப்பு என பல்வேறு வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களோடு சேர்த்து நாடே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் 10,000 முகாம்கள் நடத்துவதற்கான அனுமதிகளை கொடுத்து அதில் கரூர் மாவட்டத்தில் 179 முகாம்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு சிறப்பான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த திட்டத்தின் மூலமாக அரசு நிர்வாகம் அந்தந்த பகுதிகளுக்கே நேரில் சென்று மனுக்களை பெற்று 45 தினங்களில் அதற்கான தீர்வுகளை எட்டக்கூடிய வகையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மகத்தான திட்டமாக அதை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இப்படி அரசினுடைய திட்டங்கள் அடித்தட்டு மக்கள் வரை செல்லக்கூடிய அளவிற்கு மக்கள் பாராட்டக்கூடிய முதலமைச்சராக 200 தொகுதிகளுக்கும் அதிகமான வெற்றி வாய்ப்பை 2026 திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கின்றார்கள். எனவே 2026 தேர்தல் என்பது எப்படி நடந்து முடிந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளிலும் உதயசூரியனை வாக்காளர் பெருமக்கள் வெற்றி பெற செய்தார்களோ, அதே போன்று 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளும் உதயசூரியனை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். வாக்களிக்க மக்கள் தயார். அந்த வாக்குகளை மாற்றி வாக்குச்சாவடிகளுக்கு அழைத்து சென்று வாக்காளர்களை வாக்களிப்பதற்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிப்பதற்கான பணிகளை நம்முடைய கழக நிர்வாகிகள் முழு அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றி செயல்படுத்திட வேண்டும் என்று அனைவர் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொண்டு, தலைவரிட்ட கட்டளை முப்பெரும் விழா என்பது நம்முடைய மாவட்டத்திற்கு தந்திருப்பது கரூர் மாவட்டத்திற்கு வரலாற்று சிறப்புமிக்க பெருமையாக அமைந்திருக்கின்றன. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலில் நின்று வென்ற குளித்தலை தொகுதி அடங்கியிருக்கின்ற கரூர் மாவட்டம் எப்பொழுதும் தலைவருடைய மாவட்டமாக அமைந்திருக்கின்றன. அந்த வகையில் கேட்கின்ற திட்டங்களுக்கெல்லாம் நிதிகளை தருகின்ற முதலமைச்சர் நம் மாவட்டத்திற்கு வருகை இருந்து பெருமை சேர்க்க இருக்கின்றார்கள். எனவே முதலமைச்சரை அன்போடு வரவேற்று நடைபெறுகின்ற முப்பெரும் விழாவை தமிழ்நாடு அளவில் நடைபெறுகின்ற ஒரு மாநில மாநாட்டை போல அனைவரும் வியந்து பாராட்டக்கூடிய வகையில் ஒரு எழுச்சிமிகு மாநாடாக முப்பெரும் விழாவாக அனைவரும் ஒன்றுபட்டு நடத்திடுவோம். ஒரு வெற்றி மாநாடாக அமைத்திடுவோம். அதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தில் அனைவரும் சூளுரைத்து உறுதி ஏற்போம் என்று வருகின்றிருக்கின்ற அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு இன்று தொடங்குகின்ற நம்முடைய பணிகள் 17ஆம் தேதி இரவு கூட்டம் முடிகின்ற வரை அந்த பணிகளை நாம் தொடர்ந்து செய்திட வேண்டும். இந்த செயல்வீரர் கூட்டம் 4 தொகுதியிலும் முடிந்த பிறகு ஒவ்வொரு ஒன்றியங்கள் வாரியாக, நகரங்கள் வாரியாக, பேரூராட்சிகள் வாரியாக நானும் மாவட்ட கழக நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினரும் உங்களோடு வருகை இருந்து கலந்து கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை முன்னின்று செய்வதற்கான பணிகளை தொடங்கி இருக்கின்றோம். அந்த பணிகள் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் அனைவரும் ஏறத்தாழ ஒரு 10-12 தினங்கள் முழு அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றி நாம் சிறப்பாக செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை கரூரில் முப்பெரும் விழா நடத்துவதற்கான அனுமதியை தந்த கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, துணை முதலமைச்சர் கழகத்தினுடைய இளைஞரணி செயலர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்கள் பரிந்துரை செய்தமைக்கு அனைவரும் சார்பாக மனமார்ந்த நன்றியை சொல்லி வருகை இருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். 17ஆம் தேதி கரூரே குலுங்கியது. தமிழ்நாடு முழுவதும் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு மிக சிறப்பாக எழுச்சியோடு முப்பெரும் விழா நடைபெற்றது என்ற சரித்திர சாதனையை இணைந்து உருவாக்கிடுவோம், வெற்றி பெறுவோம். 2026 களம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய களமாக, நமது களமாக அமைந்திருக்கின்றன. எனவே வெற்றி என்பதை தலைவர்களுடைய கரங்களில் சமர்ப்பிக்கக்கூடிய வகையில் 4 தொகுதிகளுக்கும் ஒரு சராசரியான ஒரு போட்டி இருக்கு. இருக்கிற ஒன்றிய செயலெல்லாம் பொறுப்பெடுத்துக்கணும். 4 தொகுதியில எந்த தொகுதியில அதிகமா உதயசூரியன் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறப் போகிறது என்பது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆரோக்கியமான போட்டி. நான் சொல்றேன், கரூர் தான் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கணும். கரூரா கிருஷ்ணராயபுரம்? சரி பார்ப்போம். வரும்போது மாணிக்கம் என்ன சொன்னாரு, இல்ல குளித்தலை தான் அதிகம் ஜெயிக்கும்னாரு. பக்கத்துல நிக்கிற இளங்கோவன் என்ன சொன்னாரு, இல்ல இல்ல அரவக்குறிச்சி தான் ஜெயிக்கும்னாரு. சரி, நான் இப்ப கிருஷ்ணராயபுரம் தொகுதிக்கு தான் போறேன், அவங்ககிட்டயே கேட்டுட்டு சொல்றேன்னு சொன்னேன். நீங்க சொன்னீங்க கிருஷ்ணராயபுரம் தான் அதிக ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் கிருஷ்ணராயபுரம் தொகுதி வெற்றி பெற்றால் நம் அனைவர் சார்பாகவும் உங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான ஒரு பரிசு காத்திருக்கிறது என்பதை மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நமக்குள் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான போட்டி, அந்த போட்டிகளில் வெல்வோம், வரலாற்று சாதனையை படைப்போம், சரித்திர சாதனை படைக்கக்கூடிய வகையில் இரண்டாவது முறையாக 4 தொகுதிகளிலும் உதயசூரியன் 2026 வெற்றி வாகை சூடியது தலைவர் கரங்களில் சமர்ப்பித்தோம். அதற்கு அனைவரும் சூளுரைப்போம். நன்றி, வணக்கம். ஆனா எல்லாரும் நானும் உங்களோட சேர்ந்து சாப்பிட போறேன், சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடலாமா? நானும் வந்துடுறேன், எனக்கு பசியா இருக்கு, மத்தியானம் சாப்பிடலாம்.
அண்ணா கூப்பிடுறாரு. அண்ணா அண்ணா கூப்பிடுறாரு.
Sir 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 திருப்பி அண்ணா அண்ணா, அமைச்சரை மறைக்காதீங்கண்ணா. சார் சார் இங்க பார்க்கலாம் சார். சார் சார் சார், சார். உட்காருங்க சார். சார் சார், உட்காருங்க சார். சார் சார், உட்காருங்க சார். சார் இங்க பார்க்கலாம் சார். உட்காருங்க சார். சார் இங்க பார்க்கலாம் சார்.
அக்கா அக்கா அக்கா.
Sir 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 திரும்பிக்கலாம் sir.
அண்ணா போட்டோ வழி விட்டுங்க, தள்ளாதீங்கண்ணா. அண்ணா அமைச்சரை தள்ளாதீங்கண்ணா. எடுத்தாச்சு. அண்ணா அண்ணா சென்டர் மறைக்காதீங்கண்ணா. அண்ணா சென்டர் மறைக்காதீங்க. எடுத்தாச்சுங்களா? அண்ணா, அண்ணா, அண்ணா. அண்ணா, அண்ணா. இருங்க, இருங்க. கொஞ்சம் அண்ணா, வழி விடுங்க. எடுத்து கொடுத்துருங்கண்ணா. யாரும் தெரியலையே. பண்ணி கொடுத்துருங்க பரிசு.
எடுத்தாச்சுங்களா? எடுத்தாச்சு.